அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல ஸ்கூல் விட்டு வரும் நம்ம குட்டீஸ்க்கு ப்ரெட்டை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்ரு பால் சேர்த்துக்கோங்க. கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் காய வச்சுக்கோங்க. இந்த ப்ரெட்டு ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு எட்டு ப்ரெட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நா நாலு பக்கமுமே ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி முக்கோண சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்து மிக்சி ஜாரில் ஒரு ப்ரெட்டை பிச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பாதாம் பருப்பை ஊற வச்சு தோல் உரித்து எடுத்துருக்கிறேன். அது கூடயே ஒரு அஞ்சு முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சாச்சு. இது மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதி வந்துருச்சு. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சுண்டை காஞ்சி பால் வந்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது கூடயே ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிக்கோங்க, கட்டி இல்லாமல். பரைச்சி வச்ச நம்ம முந்திரி பாதாம் ப்ரெட்டை இப்போ இது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தீங்கன்னா இனிப்பு சுவை நல்லா அதிகரித்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் குங்குமப்பூ இருந்தால் இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லை மஞ்சள் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சிட்டிகை அளவு ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன் நான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னும் பால் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடாத அளவுக்கு. நல்லா இந்த அளவுக்கு திக்காக காய்ச்சிக்கோங்க. திக்காக காய்ச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ப்ரெட்டில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச பால் அஞ்சு நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி அடுக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி அடுக்கிக்கோங்க. நாங்கள் வந்து இது மாதிரி முக்கோண ஷேப்பில் அடுக்கியிருக்கிறோம். அடுக்கிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ப்ரெட்டு ஃபுல்லாக முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லா ஸ்வீட்டும் எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ப்ரெட்டை இது மாதிரி ப்ளைனாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம காய்ச்சி வச்ச பாலை மேலே ஊற்றிட்டு அதுக்கு மேலே முந்திரி, பாதாம், பிஸ்தா கொஞ்சம் தூள் பண்ணிக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே தூவிக்கங்க. இப்போ ப்ரெட்டு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.